チバシマ シブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシブシ அனைவரும் தொடர்ச்சியாக இந்த மன்னாரில் எச்சாலையுடன் செல்வதாக திட்டமிட்டுள்ளோம் உங்களுடைய ஒத்துழைப்பு இறைவனுடைய திருவள்ளுவார் பேருவள்ளார் அனைத்து நடக்கும் இதே மாதிரி தொடர்ந்து பொறுமை காலத்து அன்பாக பண்பாக வாங்க ஏன்னா மரங்கள் இருந்து வந்திருக்கோம் அது காரணம் பாண்டியரால்ல யாரோ டாக்டர் என்னையும் வரையில பொங்கல் சோமாரி வைக்க ஒரு நான் சாப்பிடறேன் அது வீடியோ எடுக்கிற சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடு சிவனே போற்றி என்னவர்க்குங்கிறவ போற்றி ஆலவாயர் அருப்பணி மன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஓராவது ஆலய பயணமாக பழமையான தொன்மையான ஆற்றல் பெற்ற ஆலயமான கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆலயத்தை சுற்றியுள்ள அதிகமாக யாரும் அறியப்படாத மிக சிறப்பு வாய்ந்த பல நோய்களை தீக்க வல்ல எட்டு ஆலயங்களை ஒரே நாளில் நூற்றி எட்டு மூலிகைப்பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பிறந்தவர்களா அடியார்கள் சூழ விருத்தாச்சலம் பௌர்ணமி விழிப்புணர்வு குழுவும் மகான் கோரக்கச்சித்தருடைய அமைப்பும் இணைந்து நடத்தும் இவர்களுடன் ஆலாவாய அர்ப்பணி மன்றமும் இணைந்து நடத்தும் ஒரு அற்புதமான ஒரு திருவிழா பெருவிழா எதிர்வரும் ஞாயிறு முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று காலை நான்கு மணி தொடக்கம் தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது உலகெங்கும் உள்ள அடியார் பெருமக்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம் இந்த நிகழ்வை காணும் அடியார் பெருமக்கள் அனைவருக்குமே நோய்கள் அனைத்து நோய்களும் தீந்து பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி பல நல்ல காரியங்கள் குடும்பத்தை நடத்து ஒரு உன்னதமான நிலையை அடைய இந்த நிகழ்வை அனைவரும் ஒன்று கூடி அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் இந்நிலவு நடைபெற வைக்கிறது வாருங்கள் வாருங்கள் விருத்தாச்சலம் நோக்கி திருமுதுகுன்றம் நோக்கி முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புறப்படுவோம் வாருங்கள் அம்பலம் தெல்லையம்பலம் தென்னாளுடைய சிவனே பூற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி ஆலவாய அர்ப்பணிமன்றம் மாதம் ஒரு முறை பழமையான தொன்மையான அதிகமாக யாரும் அறியப்படாத சிவாலயங்கள் நோக்கி பயணப்பட்டு வருகிறது அந்த வகையில் அடியார்கள் அழைப்பின் பேரில் கடலூர் மாவட்டம் திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தை புறநகர் பகுதியில் அமையப்பட்டுள்ள பாதையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆலயங்களை நோக்கி பயணப்படுகிறோம் எட்டு ஆலயங்களில் ஒரு சிறப்பு என்றால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு அந்த அதிதேவதை அதாவது எட்டு இந்திரலிங்கம் இந்திரனால் பிரதிர்ஷ்டப்பண்ணது குபேரலிங்கம் குபேரனால் பிரதிர்ஷ்ட பண்ணது யமலிங்கம் எமனால் பிரததிர்ஷ்டப்பண்ணது இப்படி ஒவ்வொரு ஆலயங்களுமே எட்டு ஆலயங்களுமே எட்டு விதமான அந்த அதிதேவதால் பிரதிஷ்ட பண்ண ஆலய துறைக்கு பயன்படுகிறோம் தற்போது பிட்டிக்கு மண் சுமந்த ஆலயத்திலேருந்து புறப்பட்டு அம்மையப்பரை வழிபட்டு புறப்பட்டு நேராக கடலூர் மாவட்டம் அந்த அடியாறுகளுடைய ஏற்பாடு செய்து வற்ற அந்த மகாலில் தங்கி அதன் பிறகு அதிகாலை அதாவது நாளை காலை அதிகாலை நான்கு மணிக்கு மேல் அந்த ஆலயத்தை நோக்கி கிரிவலப்பாதையாக வந்து ஒவ்வொரு ஆலயத்திலும் சுற்றுப்புறத்தில் ஒவ்வொரு ஆலயத்திலுமே சிவகெல்வி நூற்றி எட்டு மூலிகை பிடிகளால் அப்படியே முன்னேற்றப் பரிந்துர நடைபெறவிருக்கிறது இது சென்று வந்த ஆலயத்தோடைய தகவலை தங்களுக்கு அறியும் பொருட்டு இந்த மாதிரி ஆலயங்களை யூடியூப்பில் வந்து பதிவிடுறோம் ஆலவாயர் அர்பணி மன்றம் என்ற தமிழ் யூடியூப்பை பதிவிட்டீங்கன்னா அந்த நிகழ்வை பார்க்கல திருச்சிற்றம்பலம் இந்த ஆலய பயணத்தோட இந்த திருமுதுகுன்றம் விருத்தாச்சலம் விருத்தபுரீஸ்வனுடைய ஆலயத்தை சுற்றி அஷ்டலிங்கங்கள் அதாவது கிரிவலப்பாதையில் அஷ்டங்கியில் இருக்குது எட்டு ஆலயங்கள் சிவாலயங்கள் இந்த ஆலயத்தில் இதோடைய நோக்கமே ஒரே நாளில் இந்த ஆலயத்தை காலை காலையில் நான்கு முப்பதுலேருந்து இரவு ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் பயணப்பட்டு வந்தால் எல்லா ஆலயங்களுமே அப்படியே பண்ணோம் எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிற நோக்கோட இந்த பதிவை வந்து ஆரம்பிக்கிறோம் தினமே பதிவிடுறோம் வாய்ப்பு கட்டினால் அடியார்கள் அனைவரும் பார்த்து நீங்களுமே சென்று அந்த அந்த பேரின்பத்தை அடையணும் அந்த ஆலயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த ப பதிவை பதிவிடுறோம் சென்று வந்த ஆலயங்களை பதிவிடுறோம் அடியார்கள் வந்து இந்த ஆலயங்களை பார்த்து மேலும் மேலும் பல அடியார்களை கொண்டு போய் சேர்க்கணும் சொல்லி அன்புடன் என்கிறோம் சிவாய் நம்ம திருச்சிற்றம்பலும்